குழந்தைகளா, அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். தமிழ் மூன்றாம் வகுப்பு பாடம் 5 மாணவர்கள் நினைத்தால். குழந்தைகளா, மாணவர்கள் நினைத்தால் எத்தகைய அரிய செயல்களையும் எளிதில் செய்ய முடியும் என்பதற்கு சான்றாய் அமையும் ஒரு பாடப்பகுதியாகும். வாருங்கள், பாடப்பகுதிக்கு செல்வோம். குழந்தைகளா, சிறுமி மேரி மகிழ்வோடு துள்ளி குதித்து ஓடி வந்தாள் தனது தோழி மகிழினியை பார்க்க. அவளிடம், இன்று காலை எங்கள் வீட்டு பசு கன்று ஈன்றுள்ளது. இனி நான் எங்கள் வீட்டு கன்றுக்குட்டியுடன் விளையாடுவேன் என்றாள். அதை கேட்ட மகிழினி, என்னையும் விளையாட்டில் சேர்த்துக்கொள் என்றாள். அப்போது மேரியின் வீட்டு மாட்டுத் தொழுவத்தில் ஒரே கும்பல். ஓடிச் சென்று பார்த்தனர். அவர்கள் கண்ட காட்சி கல் நெஞ்சையும் கசிந்துருக செய்வதாக இருந்தது. கன்றை ஈன்ற பசு தனது கழிவினை வெளியே தள்ள முடியாமல் இறந்து போயிருந்தது. பாதி வெளிவந்திருந்த கழிவில் நிறைய நெகிழி குப்பைகள் காணப்பட்டன. அந்நெகிழியால் தான் இறப்பு ஏற்பட்டதாக கால்நடை மருத்துவர் கூறிக்கொண்டிருந்தார். வேதனையுடன் பள்ளிக்கு சென்றனர் மேரியும் மகிழினியும். சோகமாக அமர்ந்திருந்த இருவரையும் அழைத்து காரணம் கேட்டார் வகுப்பு ஆசிரியர். பிறகு, நெகிழிகளை பயன்படுத்துவதால் பல தீமைகள் ஏற்படுகின்றன. மட்காத இந்த குப்பைகளால் சாக்கடைகளில் நீர் தேங்கி துர்நாற்றம் வீசுவதோடு ஈ மற்றும் கொசுக்கள் உற்பத்தியாகி நோய் பரவுகிறது. நெகிழி குப்பைகளை எரிப்பதால் ஓசோன் படலம் பாதிப்படைகிறது. இதனால் சூரியனின் புற ஊதா கதிர்கள் நேரடியாக நம்மை தாக்குகிறது. இதனால் தோல் நோய்கள் ஏற்படுகின்றன என்று விளக்கினார். இது பற்றி பேசிக் கொண்டிருப்பதை விட்டுவிட்டு செயலில் இறங்குவோம் என்றார். பள்ளியின் நலன் காக்கும் பள்ளி மேலாண்மை குழுவினை கூட்டி நெகிழி பற்றிய தீமைகளை எடுத்துரைத்தார். பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோரை கொண்டு நெகிழி விழிப்புணர்வு பேரணி நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அனைவரும் விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தி வாசகங்களை கூறிக்கொண்டே கிராமத்தின் அனைத்து தெருக்களிலும் பேரணியாக வந்தனர். இம்மாதிரியான விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்ட துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் கொடுத்து நெகிழியின் தீமைகளை எடுத்து கூறினர். மேலும் ஒவ்வொரு மாணவனும் பயன்படுத்தப்பட்ட காகிதங்களை கொண்டு பைகள் செய்து வைத்திருந்தனர். அதனை அவ்வூரின் அனைத்து கடைகளிலும் கொடுத்து அந்த பைகளை பயன்படுத்த சொல்லி நெகிழியின் தீமைகளை எடுத்து கூறினர். உள்ளூர் மக்களிடம் இனி கடைகளில் பொருட்கள் வாங்கும்போது துணிப்பைகளை கொண்டு செல்ல அறிவுறுத்தினர். எறும்பு ஊற கல்லும் தேயும் என்ற ஆன்றோரின் வாக்கிற்கு ஏற்ப இச்சிறு பிள்ளைகளின் முயற்சியால் அந்த ஊர் நெகிழியற்ற ஊராக மாறியது. குழந்தைகளா, உங்கள் ஊரையும் நீங்கள் இவ்வாறு மாற்ற தயாராக உள்ளீர்களா? வாங்க பேசலாம். நெகிழியால் ஏற்படும் தீமைகள் குறித்து வகுப்பறையில் கலந்துரையாடுக. நெகிழியை அவசியம் பயன்படுத்த வேண்டும் என்ற இடங்களாக எவற்றை கருதுகிறாய்? அவ்விடங்களில் நெகிழிக்கு பதிலாக வேறு என்ன பொருள்களை பயன்படுத்தலாம் என வகுப்பறையில் கலந்துரையாடுவோம் குழந்தைகளா. குழந்தைகளா, நெகிழி தவிர்க்க எழுதப்பட்ட விழிப்புணர்வு வாசகங்களை வாசிப்போம். பூமியை கெடுக்கும் பூதம் யாரு? நெகிழி என்றே அதற்கு பேரு. வீதி எங்கும் பறக்குது நெகிழி குப்பை, விழி பிதுங்கி அழுகிறது பூமி பந்து. உருவாக்குவோம் உருவாக்குவோம், நெகிழியற்ற உலகை உருவாக்குவோம். துணிப்பை என்பது எளிதானது, தூர எறிந்தால் உரமானது. நெகிழி என்பது அழகானது, வீசி எறிந்தால் விஷமானது. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான விடையை தெரிவு செய்வோமா? முயற்சி இச்சொல்லின் பொருள் இடைவிடாத உழைப்பு. ஆன்றோர் இச்சொல்லின் பொருள் பெரியோர். வைத்திருந்தனர் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வைத்து கூட்டல் இருந்தனர். வீதி எங்கும் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வீதி கூட்டல் எங்கும். நெகிழி கூட்டல் அற்ற என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நெகிழியற்ற. பாதிப்பு கூட்டல் அடைகிறது என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாதிப்படைகிறது. வினாக்களுக்கு விடையளி. மேரி இனி யாருடன் விளையாடப் போவதாக கூறினாள்? மேரி இனி எங்கள் வீட்டு கன்றுக்குட்டியுடன் விளையாடப் போவதாக கூறினாள். பசு எதனால் இறந்தது? பசு மனிதர்கள் பயன்படுத்தி வீசிய நெகிழி குப்பைகளை உண்டு இறந்தது. நெகிழியினால் ஏற்படும் தீமைகள் இரண்டினை எழுதுக. மட்காத நெகிழி பொருள்களால் சாக்கடைகளில் நீர் தேங்கி துர்நாற்றம் வீசுவதோடு ஈ மற்றும் கொசுக்கள் உற்பத்தியாகி நோய் பரவுகிறது. நெகிழி குப்பைகளை எரிப்பதால் ஓசோன் படலம் பாதிப்படைகிறது. நெகிழி விழிப்புணர்வு வாசகம் ஒன்றினை உருவாக்குக. குழந்தைகளா, இந்த வினாவிற்கு நீங்கள் சொந்த நடையில் எழுதலாம்.
வீதியெங்கும் பறக்குது நெகிழி குப்பை, விழி பிதுங்கி அழுகிறது பூமி பந்து. இது போன்ற வாசகங்கள் நீங்கள் உங்கள் சொந்த நடையில் எழுதலாம். பொருத்தமான சொல்லை எடுத்து நிரப்புக. நெகிழி அற்ற உலகை உருவாக்குவோம். நெகிழியை ஒழிப்போம், மண்வளம் காப்போம். மேரி மகிழ்வோடு குதித்து ஓடி வந்தாள். எறும்பு ஊற கல்லும் தேயும். துணிப்பை என்பது எளிதானது. இணைந்து செய்வோம். நெகிழி பொருள்களுக்கு மாற்றாக எளிதில் மட்கும் பொருள்களாக எவற்றையெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை பட்டியலிடுக. காகிதம், மரம், சணல் பை, இலைகள், துணி இவற்றால் செய்யப்பட்ட பைகளை பயன்படுத்தலாம். சொற்களை இனம் கண்டு அதற்குரிய பெட்டிக்குள் கீழே எழுதுக. மட்கும் குப்பை பெட்டி, மட்காத குப்பை பெட்டி. மட்கும் குப்பை பெட்டி சேர்க்க வேண்டியவற்றை முதலில் சேகரிப்போம். காகிதத்தாள், சணல் பை, இலை, கண்ணாடி துண்டு, நெகிழிப்பை, பீங்கான் தட்டு.
இவை மட்காத குப்பை பெட்டியில் போட வேண்டிய பொருள்களாகும்.
குழந்தைகளா, இந்த வகுப்பு உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாம் மற்றும் ஒரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.